திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்தந்தான தனதன தனத்தந்தான தனதன தனத்தந்தான தனதன தனதான. புவிக்குன் பாதமதை நினைப்பவர்க்குங் கால தரிசனை புலக்கண் கூடு மதுதனை அறியாதே. புரட்டும் பாத சமயிகள் நெறிக்கண் பூது படிறரை புழுக்கண் பாவ மதுகொளல் பிழையாதே. கவி கொண்டாடு புகழினை படிக்கும் பாடு திறமிலி கலைக்கும் பாவ சுழல்படும் அடிநாயேன். கலக்குண்டாகு புவிதனில் எனக்குண்டாகு பணிவிடை கணக்குண்டாதல் திருவுளம் அறியாதோ. சிவத்தின் சாமி மயில்மிசை நடிக்குஞ் சாமி எமதுல சிறக்குஞ் சாமி சொருபமிதொளி காண செழிக்குஞ் சாமி பிறவியை ஒழிக்குஞ் சாமி பவமதை தெரிக்குஞ் சாமி முனிவர்கள் இடமேவும் தவத்தின் சாமி புரிபிழை பொறுக்குஞ் சாமி குடிநிலை தரிக்குஞ் சாமி அசுரர்கள் பொடியாக சதைக்குஞ் சாமி எமை பணி விதிக்குஞ் சாமி சரவண தகப்பன் சாமி எனவரு பெருமாளே.